ஓம் சாய்ராம். அடியேன் உங்கள் சாய்ராம் ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுறேன். அடியன் வந்து நிறைய மந்திரங்களை சாயப்பாவுடைய பிள்ளைங்களுக்கு தந்து அதை பதிவிட்டு அதை எல்லாரும் பாவிச்சு அனுபவிச்சு ரொம்ப நல்லா சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. அதுல வந்து சொன்னக்கூடிய ஒரு சில பிள்ளைங்க வந்து எனக்கு தலைவலிப்பா, தலைவலி தீர முடியல, தலையில கட்டி அது கரையணும், அது நல்ல நல்லா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அதுக்காகவே ஸ்ரீ சாய்நாதரின் மந்திரங்களும் பரிகாரங்களும் அப்படின்ற புத்தகத்தை நான் எழுதிக்கிட்டு வர்றேன். மந்திர புத்தகங்கள் அது. அது வந்து பரிகார மந்திரங்களும் சரி, இந்த மந்திரங்களும் சரி, ரொம்ப சிறப்பான நல்ல வைப்ரேஷன் அவருக்கு கொடுக்கக்கூடிய, நல்ல ஒரு ரெமெடி கொடுக்கக்கூடிய, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள்ந்து அதை அந்த வலியை வேதனையை சுத்தமாக எராடிகேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு மந்திரங்கள். அதனால தான் அதை சொல்லி எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இந்த மந்திரத்தினுடைய தலைப்பு அப்படின்னா தலைவலி தீர. தலையில வந்து சில பேர் நிறைய பேர் வந்து தலைவலி தான், அதாவது இந்த நோய்க்கு முதல் ஆரம்பம். உடம்புல எந்த வலி இருந்தாலும் எந்த நோய் இருந்தாலும் எந்த இது ஆரம்பிக்கப்படுனாலும் அந்த வலி வந்து தலைவலி தான் ஆரம்பிக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து சகோதரிகள் வந்து ரொம்ப அதனால சிரமப்படுறாங்க. தலைவலி தலைவலி எதுக்கு எடுத்தாலும் தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த தலைவலி இல்லாம இந்த கட்டி இருக்குது தலையில, நீர் கோத்துக்கிட்டு இருக்குது, அப்புறம் வந்து தலை சுத்தல் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது ஒரு அழகான ஒரு மந்திரம். சக்சஸ்ஃபுல்லாக வந்து இதை மந் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய இந்த சாய்நாதருடைய மந்திரம் இது. மந்திரம்னாலே ஸ்தவன மஞ்சரின்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப சிறப்பான மந்திரம். அது தாஸ்கனு மகாராஜ்ன்றவர் எழுதினவர். இந்த மந்திரம் வந்து இந்த பரிகார மந்திரம் சாய் சாய் பாபாவுக்குனே சிறப்பாக தனித்தன்மையாக எழுதின மந்திரங்கள் இதெல்லாம். இதில் ஒரு நூற்றி ஐம்பது மந்திரங்களுக்கு மேலே எழுதியிருக்கிறேன். இது வந்து தனித்தனியாக கேட்டாக்கா இந்த மாதிரி பிளாக் மேட்சுக்கு, இந்த மாதிரி வீட்டில் பிள்ளைங்க படிக்கிறதில்ல, இந்த மாதிரி எதுக்கும் மதிக்கிறது இல்லை, இந்த மாதிரி இருந்தால் தனித்தனியாக கேட்டாலும் அந்த மந்திரங்களை நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த மந்திரம் ஸ்பெஷலாக எதுக்குன்னாக்கா, இது வந்து தலைவலி, பெரும் தலைவலின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒத்த தலைவலி, ரெட்டை தலைவலி அப்படிங்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மந்திரம் ரொம்ப உதவியாக இருக்கும். இதுக்காக தான் எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க, இந்த மந்திரம் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. போன பதிவிலே கேட்டிருந்தாங்க, போன பதிவில் ஒரு மந்திரம் போட்டிருந்தோம் இல்லையா, அதிலே கேட்டாங்க. ஸோ இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன் இப்போ. இதை வந்து இந்த மந்திரத்தை, அதாவது ஒரு ஆறு ஏழு வரி மந்திரம் தான் இது. இதை காலையில் எழுந்து குளிச்சுட்டு பாபா கிட்ட போயிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வரணும். மந்திரம் சொல்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்ஞாய ஜீவாதாராய சர்வாதாராய சர்வசக்தி மானாய சர்வசக்தி மூர்த்தையே பக்தி சக்தி பிரதாய மம. இங்க மம அப்படின்னு சொல்ற இடத்துல என்னுடைய பேர், என்னுடைய மமனா என்னுடையன்னு அர்த்தம். அப்புறம் என்னுடையன்னா நம்ம பேர். இப்ப நான் வந்து ராஜான்னு வச்சிருக்கேன்ல, நான் ராஜான்னு சொல்லணும் அந்த இடத்துல. மமங்கிற இடத்துல ராஜா, அதாவது பக்தி சக்தி பிரதாய ராஜா கோத்திரம். இப்ப ரேபால கோத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ராசி கன்னி ராசி, நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம், பெயர் ராஜா. மறுபடியும் சிரா சிரோவேதனா சிரபீடித முகபீடித சர்வதோஷாணி சர்வ ரோகாணி பரிபூர்ணம் நிவாரய நிவாரய நாசய நாசய சரீர சக்தி குரு குரு தேகி தேகி தேகபலம் குரு குரு வர்தய வர்தய சீக்கிரம் சுவாகா. இதுதான் மந்திரம். இதை வந்து மறுபடியும் இன்னொரு தடவை சொல்றேன். ஏன்னா மத்தியில் இந்த மம, அந்த கோத்திரம், ராசி, நட்சத்திரம், பேரெல்லாம் இருக்கு இல்லையா, இதுல வந்து கன்ஃபியூஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மறுபடியும் இன்னொரு தடவை சொல்றேன். அது நல்லா கேட்டுக்கிடுங்க. கேட்டுட்டு மறுபடியும் உங்க பேரை, உங்க ராசி, உங்க நட்சத்திரம், உங்க இதெல்லாம் போட்டு அதில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த மந்திரத்தை சொன்னேன்னா அழகா சக்சஸ் கிடைக்கும். அதுதான். இப்ப நான் மறுபடியும் மந்திரத்தை சொல்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்ஞாய ஜீவாதாராய சர்வாதாராய சர்வசக்திமானாய சர்வசக்தி மூர்த்தையே பக்தி சக்தி பிரதாய மம கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயர் சிரோவேதனா சிரபீடித முகபீடித சர்வ தோஷாணி சர்வ ரோகாணி பரிபூரணம் நிவாரய நிவாரய நாசய நாசய சரீர சக்தி குரு குரு தேகி தேகி தேகபலம் குரு குரு வர்தய வர்தய சீக்கிரம் சுவாகா. இது வந்து மந்திரம். இத சொல்லிண்டே வாங்க. ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ், நூத்தி எட்டு முறை ஒரு நாளைக்கு சொன்னாலான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த தலைவலியிலேருந்து வெளியில வந்துடலாம். தலைவலின்ற எண்ணமே உங்களுக்கு இருக்காது, அந்த ஞாபகமே வராது. தலைவலி தானா ஓடி போயிடும். அப்பா கண் கண்டிப்பா இதை சரி பண்ணி கொடுப்பார். சாயப்பா இந்த மந்திரம் சொன்ன உடனே சரி பண்ணி தருவார். இது நிச்சயம், கண்டிப்பா நடக்கும். இது சொல்லிட்டு வாங்க. சின்ன சின்ன ஒரு மந்திரம் தான். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் நம்ம நிறைய சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து.